ஓம் நமம் இம் வம் இந்திராணியை வம் ம் இணையை ஓம் த்ரீம் இம் வம் இந்திராணியை நம ஓம் இம் வம் இந்திராணியை நம ஓம் இம் வம் இந்திராணியை நம ஓம் ம் இணையை நம த் இம் இந்திராணியை நம ஓம் இம் வம் இந்திராணியை நம ம் இதுராணியை நம ீம் இம் இந்திரணியை ஓம் த்ரீம் இம் வம் இந்திராணியை நம ஓம் இம் வம்

இந்திராணியை நம ம் இதுராணியை நம ம் இதுராணியை நம த்ரீம் இம் இன்ராணியை ஓம் த்ரீம் இம் வம்

இந்திராணியை நமஹ